முதியோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கிய திமுகவினர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாவட்ட பிரதிநிதி வல்லநாடு முத்து, மாமன்ற உறுப்பினர் பாலம்மாள் ஆகியோர் ஏற்பாட்டின் பேரில் பாளையங்கோட்டையில் உள்ள CSI Tirunelveli diocese நடத்தும் பார்வையற்றோர் பெண்கள் முதியோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக நெல்லை மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் கலந்து கொண்டு மதிய உணவினை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, பாளையங்கோட்டை பகுதி கழக செயலாளர் அண்டன் செல்லத்துரை, பாளையங்கோட்டை மண்டல சேர்மன் பிரான்சிஸ், வட்டக்கழக செயலாளர் ஆவின் கல்யாணசுந்தரம், மாமன்ற உறுப்பினர்கள் பேச்சியம்மாள், சின்னத்தாய் கிருஷ்ணன், பாளையங்கோட்டை பகுதி துணைச் செயலாளர் முகமது கமாலுதீன், பாலன் என்ற ராஜா, நெல்லை பேட்டை பகுதி கழக துணைச் செயலாளர் சுபுகானி, பிரதிநிதி கிருஷ்ணன், மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் அனிதா உள்பட பலர் கலந்து கொண்டனர்.